கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்னும் சில நாட்களில் மக்களுக்கு மிகவும் பிடித்திருக்கிற, அதுதான் நம் நாட்டிலே ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டமாக நினைத்து கொண்டிருக்கிற மிக முக்கியமான ஒரு நிகழ்வை இன்னும் சில நாட்களில் நாம் சந்திக்க இருக்கிறோம். என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? டிசம்பர் இருபத்தைந்தாம் நாள் ஆனால் சமுதாயத்திலே கிறிஸ்துவர்கள் கொண்டாடுகிற கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் ஒரு பக்கம் நடைபெறும். அதிலிருந்து தொடர்ச்சியாக ஜனவரி ஒன்றாம் தேதி நியூ இயர் என்று சொல்லுகிற புத்தாண்டு கொண்டாட்டத்தை நாடு முழுக்க உலகம் முழுக்க கொண்டாடுகிற ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டத்தை நாம் உலக அளவிலே பார்க்கிறோம். இந்த கொண்டாட்டத்திலே முஸ்லிம்களும் விதிவிலக்கு அல்ல. இதுல என்ன தப்பு இருக்கு? நாம் இந்த கொண்டாட்டத்தை கொண்டாடா கொண்டாடலாமே, முஸ்லிம்களும் நியூ இயர் சொன்னா என்ன தப்பு இருக்கு, நியூ இயர் கொண்டாட்டத்தை கொண்டாடினா என்ன தப்பு இருக்கு என்று எல்லோரும் நினைக்கிற ஒரு நினைப்பு தான். ஆனால் இந்த கொண்டாட்டத்தை இஸ்லாம் நமக்கு ஆதரிக்கிறதா? எந்த ஒரு செயலை நாம் செய்வதாக இருந்தாலும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அதற்கு நமக்கு அனுமதி வழங்கியிருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அதற்கான வழிகாட்டுதலை செய்திருக்க வேண்டும். இஸ்லாமிய மார்க்கத்திலே இஸ்லாமிய புத்தாண்டு என்று கூட ஒன்று கிடையாது. ஏனென்றால் நம்ம நிறைய மாதங்களை முஹர்ரம் மாசத்திலிருந்து சஃபர் மாசத்திலிருந்து துல்கதா துல்ஹஜ் என்று ஏராளமான மாதங்களை நாம் கடந்து வருகிறோம். பனிரெண்டு மாதங்களை இஸ்லாமிய வரலாற்றில் சொல்லப்படுகிறது. ஆனால் அதில் கூட ஏதாவது புத்தாண்டு கொண்டாட்டம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டி தந்திருக்கிறாங்களா? அது பிற்காலத்துல யாராவது அப்படி காட்டி நமக்கு செய்ய சொன்னாங்களா அப்படின்னா எதுவுமே கிடையாது. ஆனால் இஸ்லாமிய மக்களே இந்த ஜனவரி ஒன்னாம் தேதி புத்தாண்டு என்ற இந்த கொண்டாட்டத்தை கொண்டாடுகிறார்கள். இதனுடைய பின்னணி என்னவா இருக்கிறது? ஒரு ஐநூறு ஆண்டு காலத்திற்கு முன்னாடி நீங்க போய் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ஆண்டு காலத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு காலம் வரைக்கும், ஏறக்குறைய ஒரு ஐநூறுக்கு முன்னாடி ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு காலமாக எதை இவர்கள் புத்தாண்டுகளாக கொண்டாடி வந்தாங்க அப்படின்னு சொன்னா, மார்ச் மாசம் இருபத்தி ஐந்தாம் தேதியை தான் புத்தாண்டு கொண்டாட்டமாக கொண்டாடி வந்திருக்கிறார்கள். யார் கொண்டாடி இருக்கிறாங்க? இதற்கு முன்னாடி மெசபடோனியர்கள் என்று சொல்லுகிறவர்கள் இருபத்தி ஐந்தாம் தேதியை தான் ஆண்டு புத்தாண்டாக அவர்கள் கொண்டாடி இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போவதா இருந்தா பத்து மாச காலம் தான் அவங்க காலத்துல இருந்திருக்கு. இன்னைக்கு பன்னிரெண்டு மாதம் நம்ம வச்சிருக்கோம்ல, ஆனா அல்லாஹ் சொல்லிட்டான் வானங்கள் பூமி படைக்கப்பட்ட நாள்ல இருந்து மாதங்கள் பன்னிரெண்டு அல்லாஹ் சொல்லிட்டான். ஆனா இவங்க அதுல விளங்காம விஞ்ஞானிகள் பத்து மாசத்தான் வச்சு கொண்டாடிட்டு இருந்தாங்க. அதற்கு பிறகுதான் என்ன செய்யறாங்க, ரோமர்கள் வந்துதான் மார்ச் ஒன்னாம் தேதி புத்தாண்டு நாளா மாத்தி அதிலே பன்னிரெண்டு மாதங்களை உருவாக்கி நம்ம வந்து புத்தாண்டா கொண்டாடுவோம் அப்படின்னு ரோமர்கள் அந்த கால அவகாசத்தை எல்லாம் நிர்ணயித்து இத்தனை நாட்கள் இருக்கு, இத்தனை மணி நேரம் இருக்கு, இதை பத்து மாதத்தா பிரிக்கிறதா பன்னெண்டு மாதமா பிரிக்கலாம் அப்படின்னு ரோமர்கள் தான் பிற்காலத்தில் அதை பிரிச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போவதா இருந்தால் இந்த ரோமருடைய வழியில சொல்லப்படுகிறது பாத்தீங்கன்னா ஜூலியஸ் சீசர் அப்படின்னு ஒரு மன்னர் வருகிறார். அந்த மன்னருடைய காலத்துல தான் ஜனவரி ஒன்னாம் தேதியை புத்தாண்டாக கொண்டாடலாம் என்று ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இதை வரைமுறையை படித்திருக்கிறாங்க. இது எல்லாமே யூத கிறிஸ்தவருடைய கலாச்சாரங்களை உருவாக்கப்பட்டு அவர்கள் ஒரு சில காரணங்களுக்காக வேண்டி இதை பிறந்த நாளாக முதல்ல வந்து கிறிஸ்துவருடைய பிறப்பு மையமா வச்சு நம்ம கொண்டாடலாம்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு வேண்டாம்னு சொன்னாங்க. இங்கிலாந்தை சார்ந்தவர்கள் தான் கிறிஸ்துவருடைய பிறப்பை மையமா வச்சு தான் டிசம்பர் இருபத்தஞ்சு தான் கொண்டாடணும்னு அவங்க கொண்டு வந்தாங்க. ஆனா அதுக்கு பிறகு வந்த போப்பானவர் என்ன பண்ணிட்டாரு, அதெல்லாம் வேண்டாம், நாம ஜனவரி ஒன்னாம் தேதியை தான் நியூ இயரா கொண்டாட வேண்டும் அப்படின்னு அவர்களுக்கிடையே பல்வேறு கருத்து முரண்பாடு இருக்குது. அப்ப இது முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா இது ஒரு காலை காட்டி, இது ஒரு நாள், இது ஒரு மாசம், வருஷம், அவ்வளவுதானே தவிர இதை வந்து ஒரு முக்கியத்துவப்படுத்தி இதை கொண்டாடுவதனால நாம வந்து ஜனவரி ஒன்னாம் தேதி சந்தோஷமா இருந்தா உலக நாள் ஃபுல்லா சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு ஒரு மூட மூடத்தனம். இது ஒரு வந்து மூடத்தன்மையான நம்பிக்கை. அல்லாஹ்வுடைய நாட்கள்ல எல்லாமே நல்ல நாள் தான், நல்லதும் கெட்டதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருகிறது. அப்ப இந்த நாள்ல சந்தோஷமா இருந்தா எல்லா நாளும் சந்தோஷமா இருப்பேனா, அப்ப வாழ்நாள துக்கமே வராதா? வாழ்நாள கெட்டது நடக்காதா? நல்லது நடக்காதா? அன்னைக்கு கெட்டது நடந்தா உலகம் நாள் ஃபுல்லா கெட்டது நடந்துகிட்டு இருக்குமா? இதையெல்லாம் அறிவுக்கும் பொருந்தாத, மார்க்கமும் சொல்லித்தராத, வரலாற்று ரீதியாக இந்த நாளை கொண்டாடுவதா ரொம்ப முக்கியத்துவம் அப்படின்னு எந்த ஆதாரம் இல்லாத இந்த நாளை நம்ம மையப்படுத்திக்கிட்டு விஷ் you happy new இயர்னு அனுப்புறதோ, அதை கொண்டாடுறதோ, கேக்கு வெட்டுறதோ, பட்டாசு வெடிப்பதோ எல்லாமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடுத்தாங்க. மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹு மின்ஹும், யார் பிற மத கலாச்சாரத்தை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள். இஸ்லாத்துல முஸ்லிமே இல்லை என்று சொல்லுகிற அளவுக்கு அந்த நியூ இயர் கொண்டாடுறதோ, அதுக்காக புத்தாடை எடுப்பதோ, அதுக்காக விசேஷங்களை செய்வதோ, அதனால் நியூ இயர் வாழ்த்து சொல்லுவதோ எதுவுமே இஸ்லாத்துக்கும் அதுக்கு சம்பந்தம் கிடையாது. நாம் அந்த விஷயத்தை செய்யக்கூடாது. முஸ்லிம்களா இருக்கிற நாம அதை புரிந்து முஸ்லிம் அல்லாத மக்களை எடுத்து சொல்லுங்க. இது ஒரு நாள், போன வருஷத்து இந்த வருஷம் நம்ம இழந்திருக்கிறோம், இன்னும் நம் வாழ்நாள ஒரு ஆண்டை இழந்திருக்கின்ற கவலைத்தான் இதுல இருக்கே தவிர இதுல சந்தோஷப்படுறதுக்கும் எந்த வேலையும் இல்லை. இது ஒரு நாள் காட்டி, இது ஒரு காலங்காட்டி என்பதை தவிர அதை தாண்டி பெரிய விஷயங்கள் ஒன்றுமில்லை என்பதை புரிந்து எல்லா நாளும் நல்லதும் கெட்டதும் இறைவனுடைய நாட்டப்படி இருக்கிறது. எல்லா நாளும் இறைவனை நினைத்து வாழ வேண்டும் என்ற புரிதலோடு இந்த புத்தாண்டு கொண்டத்திலிருந்து சமூகத்தை விழிப்புணர்வு படுத்துகிற சிறந்த சமுதாயமாக நம் அனைவரையும் இறைவன் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹ் தாவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.